அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா previous years questions history important கொஷின்ஸ்லாம் பார்க்கலாம் வித் டீட்டெயில்ஸோட. ஃபஸ்ட்டு நான் கொஷினோட ஆன்சர் சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறம் அதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்க்கலாம். ரைட்டுங்களா? ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஹன்டர் கமிஷன் அமைக்கும் போது யார் வைஸ்ராயாக இருந்தார்? எந்த வைஸ்ராய் வந்து ஹன்டர் கமிஷனை நியமித்தார் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரைட்டா? இதுக்கு ஆப்ஷன் வந்து டி லார்டு ரிப்பன். ஓகேவா? ஓகே, இதோட டீட்டெயில்ஸு பின்னால் வரும், நீங்கள் அப்படியே கண்டினியூஸாக பார்த்துட்டே வாங்க. ரைட்டுங்களா? அடுத்த கொஷின் பார்ப்போம். அடுத்த கொஷின் பாருங்கள். இந்தியன் யூனிவர்சிட்டி ஃபஸ்ட்டு உருவாக்கப்பட்டது, இந்தியன் யூனிவர்சிட்டி ஃபஸ்ட்டு உருவாக்கப்பட்டது யாரோட பீரியட்லன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆப்ஷன் வந்து லார்டு கேனிங். ரைட்டா? Option C Lord Canning. Okay, அடுத்தது கொஷின், எந்த கவர்னர் ஜெனரல் வந்து இங்கிலீஷ் இன்ட்ரோடக்ஷன் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரைட்டா? எந்த கவர்னர் ஜெனரல் வந்து இங்கிலீஷை இன்ட்ரோடக்ஷன் பண்ணாங்க இந்தியாவில், அதாவது இந்த கல்வி முறையில். ஓகேவா? இதுக்கு வந்து ஆன்சர் பி லார்டு மெக்காலே. ஓகேவா? ரைட். இது எல்லாத்துக்கும் ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம், அப்போ உங்களுக்கு புரிஞ்சும். அடுத்த கொஷின் பாருங்கள். எந்த அறிக்கைப்படி, கல்வி அறிக்கைப்படி, எந்த கல்வி அறிக்கைப்படி கல்கத்தா யூனிவர்சிட்டி உருவாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அது எந்த அறிக்கை அப்படின்னு கேட்டாச்சுன்னா உட்ஸ் டிஸ்பேட்ச். ஓகேவா? உட்ஸ் டிஸ்பேட்ச் மூலமாக இதை கொடுத்துருக்க எல்லாமே பார்த்தாச்சுன்னா Macaulay minute, Hunter commission, Wood's despatch, இது எல்லாமே கல்வி அறிக்கைப்படி தான். க அதில் எந்த கல்வி அறிக்கைப்படி யூனிவர்சிட்டி உருவாக்குறதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அது உட்ஸ் டிஸ்பேட்ச். ஓகே, அடுத்த கொஷின் பாருங்க. இந்த கொஷின் பாருங்க. பிட்ஸ் இந்திய சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு எதுக்காக உருவாக்கப்பட்டது, அது என்னன்னு கேட்டிருக்காங்க. அது ஒரு ஒயிட் பேப்பரா, வெள்ளை அறிக்கையா, இல்லை ஆர்டினன்ஸா, ரெகுலேட்டிங் ஆக்டா, ரெசல்யூஷனான்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ரெகுலேட்டிங் ஆக்ட். ஓகேவா? ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு சட்டத்தை திருத்தி அமைச்சது தான் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு பிட்ஸ் இந்திய சட்டம், ரெகுலேட்டிங் ஆக்ட். ஓகேவா? இப்போ இந்த அஞ்சு கொஷினும் ஒரே வீடியோவில் நான் போட்டுருவேன் டீட்டெயில்ஸு, அது எல்லாமே இது உள்ளே ரிலேட்டடாக இருக்கும். ரைட்டுங்களா? அதை முடிச்சுட்டு திரும்ப பார்க்க சொல்ல உங்களுக்கு நல்லா புரியும். ஓகே, இப்போ இப்போ அந்த டீட்டெயில்ஸை பார்க்கலாம். இப்போ கவனிங்க நல்லா. அதாவது நம்ம இதில் வந்து இந்த கொஷின்ஸ் எல்லாமே நம்ம கல்வி ரிலேட்டடாக, எஜுகேஷன் ரிலேட்டடாக உள்ளது. சரிங்களா? ரைட். நம்ம பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூணில் ஆங்கிலேயர்கள் நமக்கு கல்வி வழங்க தொடங்கினார். அது அதுக்கு முன்னால் இருக்குது, பட் கொஞ்சம் சட்டப்பூர்வமாக வந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூணில் தான். ரைட்டுங்களா? ரைட்டு. அதில் வந்து இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூணில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பூர்வீக கல்வி நிறுவனங்களுக்கு, பூர்வீக கல்வி நிறுவனங்கள்லாம் இந்தியாவில் வந்து பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு என்ன மொழி இருந்துச்சுன்னு பார்த்தாச்சுன்னா சான்ஸ்கிரிட்டு, ரைட்டுங்களா, பாரசீக மொழி மொழி இதெல்லாம் இருந்துச்சு. ஏதாவது வந்து உங்களுக்கு பூர்வீக கல்வி நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பூர்வீக கல்வி நிறுவனங்களுக்கு ஒரு லட்சம் நிதி உதவி வழங்கப்பட்டது. ஓகேவா? அது ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூணு ஆக்ட் படி. அதுக்கடுத்து திரும்ப ஆயிரத்தி எண்ணூற்றி பதினேழில் மானிய உதவி முறையாக ரெண்டு லட்சம் வழங்கப்பட்டது. ஓகேவா? ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா, ஓரியன்டலிஸ்ட்டுக்கும் மேலை நாட்டவருக்கும் இந்த கல்வியை வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டது, பிரச்சனை. இதில் ஓரியன்டலிஸ்ட்னா என்னென்னு அர்த்தம்னா, நம்ம ஈஸ்டில், அதாவது கிழக்கு ஆசியா, கிழக்கு ஆசியாவில் உள்ள லாங்குவேஜ் என்னது, பெர்சியன் லாங்குவேஜ். ஏன்னா நமக்கு பார்த்தாச்சுன்னா இங்கே இந்தியாவில் மேக்ஸிமம் ஆண்டது சுல்தானியர்கள், அப்புறம் முகலாயர்கள், அதெல்லாம் பார்த்தாச்சுன்னா பெர்ஷியன் லாங்குவேஜ், அரபு லாங்குவேஜ் அதுதான் இருக்கும். அப்புறம் சான்ஸ்கிரிட்டு. ஓகேவா? ஸோ இந்த சான்ஸ்கிரிட் லாங்குவேஜுக்கு உள்ளவங்க அவங்கள தான் ஓரியன்டலிஸ்ட்டு, ஓரியன்டலிஸ்ட்டு, அதாவது ஈஸ்ட் ஏசியாவில் உள்ளவங்க அவங்க அவங்க சொல்லுவாங்க. மேலை நாட்டவர்கள் யாருன்னு பார்த்தோன்னா ஐரோப்பியர்கள். சரியா? ஐரோப்பியர்கள்னால் யார்? இங்கிலாந்து, டேனிஷ் அவங்களாம் இருக்காங்களே அதான். ஓகேவா? இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த மொழியில் கல்வியை வழங்கணும் அப்படிங்கிறதுல ஒரு பிரச்சனை ஏற்படுது. ஓகேவா? இந்த பிரச்சனையை தீர் தீர்ப்பதற்கு, அதை தீர்வு காணதுக்கு அப்பொழுதைய ஆளுநர் குழு, அப்போதைய ஆளுநர் குழுவில் இப்போ அப்போ அந்த ஆளுநர் குழுவுக்கும் அந்த ஆளுநர் ஆளுநர் குழுவில் சில உறுப்பினர்கள் இருப்பாங்க. அப்போதைய ஆளுநர் குழு குழுவில் உள்ள சட்ட உறுப்பினராக இருந்தவர் தான் யாருன்னா மெக்காலே. அவருக்கு இந்த பொறுப்பு வழங்கப்பட்டுச்சு இந்த பிரச்சனையை தீர்வு காணதுக்கு. ஓகேவா? அதன்படி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணில் பொது பொது நிறுவனங்களின் பொதுக்குழு அப்படின்னு ஒன்று ஒரு குழு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. சரியா? பொது நிறுவனங்களின் பொதுக்குழு அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணில். ஓகேவா? அதன் தலைவராக யார் இருந்தா? மெக்காலே. அதன் தலைவராக தான் மெக்காலேவை நியமிக்காங்க, அந்த குழுவோட தலைவராக. இந்த குழுவோட வேலை என்னன்னா, நான் ஆல்ரெடி சொல்லியாச்சு, இந்த கல்வி, இந்தியாவோட கல்வி எப்படி கொடுக்கணும், எந்த மொழியில் கொடுக்கணும் அப்படிங்கிற பிரச்சனையை ஆராயதுக்கு தான் உள்ளது. ஸோ இது கல்வி நிலைய ஆராய உருவாக்கப்பட்டது தான் அந்த பொது நிறுவனங்களின் பொதுக்குழு. ரைட்டா? இப்போது என்ன நடக்குன்னா, அவர் இந்தியான க இந்தியாவோட கல்வி முறையை ஆராய்ஞ்சி அவர் ஒரு கொள்கையை வெளியிடுதாரு. சரி, நம்ம வந்து இந்த கொள்கைப்படி தான் நம்ம கல்வியை இனிமேல் இந்தியாவில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொள்கையை வெளியிடுதாரு. அந்த கொள்கையை வெளியிடுதாருல, அந்த இது பேர் தான், அந்த அறிக்கை பேர் தான் மெக்கா, இது மெக்கான் இருக்குது, மெக்காலே, மெக்காலேவின் நிமிடங்கள். ரைட்டா? மெக்காலேவின் நிமிடங்கள் என்ற தலைப்பில் ஒரு அறிக்கை வெளியிடுதாரு. அது எப்போன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சு பிப்ரவரி ரெண்டில். ஓகேவா? ஸோ இந்த டயத்தில் யார் கவர்னர் ஜெனரலாக இருந்தா அப்படின்னு கேட்டாச்சுன்னா வில்லியம் பென்டிக். ஓகே, இது ஒரு கூடுதல் தகவல். ஸோ ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சில் அவர் மெக்கா மெக்காலேவின் நிமிடங்கள் அப்படிங்கிற ஒரு அறிக்கையில் இந்தியாவுக்கு எப்படி கல்வி வழங்கணும் அப்படின்னு கொடுக்குறாரு. யார்கிட்ட? அப்போதைய கவர்னர் ஜெனரலாக இருந்த வில்லியம் பென்டிக்கிட்ட. ரைட்டா? ஓகே. அந்த மெக்காலேவின் கொள்கையில், அந்த மெக்காலேவின் மினிட்ஸ் அப்படிங்கிற ஒரு அறிக்கை இருக்கு இல்லையா, அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபஸ்ட் பாயிண்ட்டு, ஆங்கில மொழி மூலம் ஐரோப்பிய இலக்கியங்கள் மற்றும் அறிவியலை மேம்படுத்தணும் மற்றும் அனைத்து நிதிகளும் அந்த நோக்கத்துக்காக மட்டும்தான் செயல்படணும். ஓகேவா? அப்போ என்ன சொல்லியிருக்காங்க? ஆங்கில மொழி மூலம். ஓகேவா? ஆங்கில மொழி மூலம் ஐரோப்பிய இலக்கியங்களை மற்றும் அறிவியலை மேம்படுத்தணும், அனைத்து நிதியும் இதுக்கு தான் இருக்கணும். அப்போ மற்ற மொழி இருக்கக்கூடாது, மற்ற பாரசீக மொழியோ பெர்சிய மொழியோ இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். ஓகேவா? ஸோ அப்போ ஆங்கில மொழியை ஃபஸ்ட்டு கொண்டு வந்தது யார் பார்த்தாச்சுன்னா இவர் மெக்காலே. ஓகேவா? ரைட். ஸோ இந்த கொஷின் தான் அளவுக்கு அடுத்து பார்க்கலாம். அதுமாரி அவர் கொண்டு வந்ததில் வந்து என்ன இதுனா, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ரத்தத்திலும் நிறத்திலும் இந்தியர்களாக இருக்கணும், ஆனால் சிந்தனையிலும் அறிவிலும் ஆங்கிலேயர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கான்செப்ட் படி தான் இந்த அவரோட கொள்கையே இருக்குது. ஓகேவா? அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், கீழ்நோக்கி வடிகட்டுதல் கோட்பாடு. கீழ்நோக்கி வடிகட்டுதல் கோட்பாடு, அதாவது வந்து டவுன்வர்ட் ஃபில்ட்ரேஷன் தியரின்னு சொல்லலாம், அல்லது ட்ரிக்கிள் டவுன் தியரின்னு சொல்லலாம். அது என்ன அர்த்தம்னா, உயர் வகுப்பினர்கள் மட் இந்தியாவில் உள்ள உயர் வகுப்பினர்கள் இருப்பாங்க மற்றும் செல்வந்தர்கள், இவங்களுக்கு மட்டும் ஆங்கிலம் அதை சார்ந்த கல்விகளும் கற்பிக்கப்படுது. ஓகேவா? அவர்களுக்கு கற்பிக்கப்பட்டால் அவர்கள் வந்து என்ன செய் ஏன்னா எல்லாத்துக்கும் கற்பி அவங்க சொன்ன ரீசன் எல்லாத்துக்குமே கற்றுக் கொடுக்க முடியாது, அதனால் ஒரு சிலரை மட்டும் செலக்ட் பண்ணி கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுக்குறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த உயர் வகுப்பினர்களும் செல்வந்தர்களும் அதை கற்றுக்கிட்டு கீழ்மட்ட வகுப்பினருக்கு கல்வியை கடத்துவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலம் கல்வி வந்து பரவலாகப்படும், எல்லாத்துக்கும் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது பேர் தான் என்னென்னா கீழ்நோக்கி வடிகட்டுதல் கோட்பாடு, டவுன்வர்ட் ஃபில்ட்ரேஷன் தியரி. அப்போ கீழ் நோக்கி வடிகட்டுதல் கோட்பாடு அப்படின்னு கேட்டாச்சுன்னா யார் எழுதணும்னா மெக்காலேவின் கொள்கை தான். ரைட்டுங்களா? ஆனால் அதோட நோக்கம் என்னென்னு பார்த்தாச்சுன்னா, இப்போ இந்தியாவில் வந்து பிரிட்டிஷ் இந்தியா, அதாவது பிரிட்டிஷ் ஆட்சி செய்ததுனால தான் பிரிட்டிஷ் இந்தியான்னு சொல்லுவாங்க இல்லையா? பிரிட்டிஷ் இந்திய அரசை நிர்வகிக்க அவங்களுக்கு வந்து ஒரு விசுவாசமான ஆட்கள் தேவை, விசுவாசமான ஆட்கள் தேவை. அதனால இவங்களா ஒரு ஒரு குறிப்பிட்ட வகுப்பினரையும் செல்வந்தர்களையும் அவங்களாம் ஆங்கிலம் கற்றுக் கொடுக்காங்க. ரைட்டா? அதுதான் அதோட கான்செப்டே. அவங்க நிர்வாகம் பண்ணதுக்கு அவங்களுக்கு ஒரு விசுவாசமான ஆட்கள் தேவை. மற்றபடி கல்வி எல்லாத்துக்கும் பரவணும் அப்படின்லாம் கிடையாது. ஓகேங்களா? மெயின் எய்ம் இதுதான். இதோட விளைவு என்னாச்சுன்னா, கல்வி அனைவருக்கும் சென்றடையவில்லை, ஒரே வர்க்கத்தினருக்கு மட்டும் பயன்பட்டனர். ஓகேவா? அவ அப்போ என்ன நடக்குன்னா, ஒரே வர்க்கத்தினர், அந்த செல்வந்தர்கள் மற்றும் உயர் வகுப்பினர் மட்டுமே அந்த கல்வி கற்றுக்கிட்டு மேலும் மேலும் அந்த கல்வியை பயன்படுத்தி பணக்காரராகிறாங்க. மேலும் அவங்க ஒரே வகுப்பினர் மட்டும் வளர்ச்சி அடைஞ்சிட்டே வராங்க. இதனால என்ன நடக்குது, மற்றவங்களுக்கு கல்வி போகிறதுனால மே மேலும் இந்திய மக்கள் வந்து பிரிவுபடுதாங்க. ஓகேவா? ரைட். இப்போ இதைத்தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த விஷயந்தான், ரத்தத்திலும் நிறத்திலும் இந்தியர்களாக இந்தியர்கள், பட் சிந்தனையிலும் அறிவிலும் ஆங்கிலேயர்கள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரி, ரைட்டு. அடுத்து பாருங்கள், இது மூலம் என்ன நடந்துச்சுன்னா, இவர் மெக்காலே என்ன செஞ்சிருக்காரு, ஃபுல்லாக இங்கிலீஷாக கொண்டு வந்துட்டார். அதனால தான் என்ன சொல்லியிருக்காரு, ஃபஸ்ட்டு இந்த நம்ம கொட்டின கொஷின்ஸு. அதனால அந்த கொஷின் பாருங்கள், எந்த கவர்னர் ஜெனரல் இங்கிலீஷை கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லுது மெக்காலே. ஓகேவா? ரைட். ஸோ முழுவதுமாக இங்கிலீஷை கொண்டு வந்துட்டார். இதுக்கு முன்னால் பாரசீக மொழி இருந்து பெர்சியன் மொழி இருந்துச்சு, அதை கலை களைஞ்சி ஃபுல்லாகவே இங்கிலீஷாக கொண்டு வந்துட்டார். ஸோ அதனால் இங்கிலீஷை ஃபுல்லாக கொண்டு வந்தது யார் அப்படின்னு கேட்டாச்சுன்னா லார்டு மெக்காலே. ஓகேவா? ரைட்டு. இதன் மூலம் என்ன நடக்குன்னு பாருங்கள். நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் மொழி என்ன மொழி கொண்டு வந்துட்டாங்க? பாரசீக மொழிக்கு பதிலாக ஆங்கிலம் மாற்றப்பட்டது. First point. அடுத்து பாருங்கள், ஆங்கில மொழி கல்விக்கு அதிக நிதி வழங்கப்பட்டது. ஓகேவா? ஆங்கில மொழி கல்விக்கு அதிக நிதி வழங்கப்பட்டது. பாரசீக மொழியை மற்ற மொழிக்கு கம்மி பண்ணிட்டாங்க. கம்மி பண்ணிட்டாங்கன்னா பத்து பர்சன்டேஜ் கூட பத்து பர்சன்டேஜ் கீழே அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதுமாரி ஆங்கில புத்தகங்கள் அச்சடித்து சலுகைகள் அச்சடிக்கிறதுக்கு சலுகைகள் வழங்கப்பட்டது. இப்போ ஆங்கில புத்தகங்களை வந்து விலை குறைய பண்ணிட்டாங்க. விலையை குறைய செஞ்சாச்சுன்னா என்ன செய்வாங்க, மக்கள் எல்லாரும் அதை தான் வாங்குவாங்க இல்லையா? ஸோ அது ஒரு கான்செப்ட். ஸோ இதுதான் மெக்காலேயின் கொள்கை. ஓகேவா? ரைட். அடுத்து என்ன பண்ணுற நடக்கு பாருங்கள். இப்போ மெக்காலே வந்துட்டார். மெக்காலே வந்து என்ன பண்ணார், மற்ற மொழிகளை காட்டிலும் ஆங்கிலத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆங்கிலத்தை முதன்மையாக கொண்டு வந்துட்டார். ரைட்டா? இது மெக்காலேயோட திட்டம். ரைட். அதுக்கு அடுத்து என்ன நடக்குன்னா, அந்த மெக்காலே குழுவை மெக்காலே சொன்னதை அந்த கல்வி முறையை ஆராய்வதற்காக உட்ஸ் டிஸ்பேச் அப்படின்னு ஒரு அறிக்கையை விடுதாங்க. யார் விடுதானா, உட்ஸ், சார்லஸ் உட்ஸ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அந்த உட்ஸ் டிஸ்பேச், டிஸ்பேட்ச்னு என்னன்னா அனுப்புதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? உட்ஸ் டிஸ்பேச்சுங்கிறது இது ஒரு கல்வி அறிக்கை, இதை அனுப்புதாங்க. ஸோ இந்திய அரசாங்கத்தின் கல்வி முறையின் மூலக்கல்லும்பாங்க. இதை வந்து என்ன சொல்லுவாங்க, இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டானது. இந்திய அரசாங்க கல்வி முறையில் இது ஒரு மூலக்கல். ஓகேவா? ரைட்டு. இப்போ உட்ஸு, சார்லஸ் உட்ஸ் யாருன்னா கட்டுப்பாட்டு வாரிய தலைவர். கட்டுப்பாட்டு வாரிய தலைவர். சரியா? உட்ஸ் வந்து இப்போ கட்டுப்பாட்டு வாரியம்னா என்னென்னா, ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் பிட்ஸ் இந்திய சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அந்த சட்டத்தில் என்னென்னு பார்த்தாச்சுன்னா, அந்த சட்டத்தை அந்த சட்டம் என்னென்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் உள்ள ஒழுங்குமுறை சட்டம், அந்த அதை ஒழுங்கு ஒழுங்குமுறைப்படுத்துறது கொண்டு வந்து வந்தது தான் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு பிட்ஸ் இந்திய சட்டம் அப்படிம்பாங்க. அந்த பிட்ஸ் இந்திய சட்டத்தில் தான் இந்த ஒரு பொறுப்பு உருவாக்குதாங்க, கட்டுப்பாட்டு வாரிய தலைவர் அப்படின்னு. அந்த கட்டுப்பாட்டு வாரியம்னு ஒன்று உருவாக்குதாங்க, அதாவது போர்ட் ஆஃப் கவுன்சில். கட்டுப்பாட்டு வாரியம் அதை அமைச்சு என்ன பண்ணாங்கன்னா இரட்டை ஆட்சி முறை கொண்டு வராங்க. எப்படின்னா, நம்ம இப்போ இந்தியாவை வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, கிழக்கிந்திய கம்பெனியும் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டும் சேர்ந்து ஆட்சி செய்யும் அப்படிங்கிறது தான் அந்த கட்டுப்பாட்டு வாரியம்ங்கிற ஒரு அமைப்பை அமைச்சு உருவாக்குனாங்க. ரைட்டுங்களா? ஸோ அந்த கட்டுப்பாட்டு வாரியங்கிறது முக்கியமானது என்னென்னு பார்த்தாச்சுன்னா, ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் உருவாக்கப்பட்ட ஒன்று. ரைட்டா? அது நல்லா தெரிஞ்சுக்கணும். கட்டுப்பாட்டு வாரியம் எப்போ உருவாக்குனாங்கன்னு கேட்பாங்க. பிட்ஸ் இந்திய சட்டப்படி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில். ரைட்டா? ரைட். இப்போது இந்த உட்ஸ் டிஸ்பேட்ச் கொண்டு வந்தால் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆங்கில கல்வியின் மேக்னகட்டா அப்படிம்பாங்க. ஆங்கில கல்வியின் மேக்னகட்டா அப்படிம்பாங்க இந்த உட்ஸ் டிஸ்பேட்ச் அப்படிங்கிற கல்வி அறிக்கையை. ஏன்னா இதுக்கு முன்னால் கொண்டு வந்தவர் இங்கிலீஷை கொண்டு வந்தார். ஆனால் இங்கே உட்ஸ் டிஸ்பேட்சில் என்னென்னா முழுவதும் மேற்கத்திய கல்வி தான், முழுவதுமே ஆங்கிலம் தான். அதில் அந்த அவர் கொண்டு வந்ததுலேயே தான் மெக்காலே கொண்டு வந்ததுலேயே தான் கொஞ்சம் மற்ற மற்ற கல்வி முறை கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. பட் இவர் உட்ஸ் டிஸ்பேட்ச் சார்லஸ் உட்ஸ் கொண்டு வந்ததில் ஃபுல்லாகவே மேற்கத்திய கல்வி தான். ரைட்டுங்களா? மேலும் அதை வந்து நல்லா விரிவுபடுத்தினாங்க. எப்படின்னு பாருங்கள், முழுவதும் மேற்கத்திய கல்வி ஒன்று அப்படின்னா இங்கிலீஷு. ரைட்டா? ரெண்டாவது என்னென்னு பார்த்தாச்சுன்னா அஞ்சு மாகாணத்தில் பொது கல்வித்துறை உருவாக்கம். மொத்தம் அஞ்சு மாகாணத்தில் பொது கல்வித்துறை உருவாக்கம், பொது பொது கல்வித்துறை உருவாக்கம். இந்த பொது கல்வித்துறை என்ன செய்யும்னு பார்த்தாச்சுன்னா ஆண்டுதோறும் அந்த மாகாணத்தில் உள்ள கல்வி அறிக்கையை ஆராய்ஞ்சு கல்வியை ஆராய்ஞ்சு அரசுக்கு அறிக்கை அனுப்புவது தான் அந்த பொது கல்வித்துறையோட வேலை. ரைட்டா? அப்புறம் இன்னொன்று உட்ஸ் டிஸ்பேச்சில் முக்கியமானது என்னென்னு பார்த்தாச்சுன்னா தரப்படுத்தப்பட்ட பள்ளிகள் பள்ளிகள் அமைப்பு. அதாவது எப்படி தரப்படுத்துனாங்கன்னா நடுநிலைப்பள்ளி, தொடக்கப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி. ஓகேவா? உயர்நிலைப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, தொடக்கப்பள்ளின்னு தரம் பிரிச்சுட்டாங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் முக்கியமாக என்ன சொன்னாங்கன்னா இந்த பள்ளிகளுக்கெல்லாம் டீச்சர் வேணும், நல்ல டீச்சர் வேணுங்க, டீச்சர் ட்ரைனிங் சென்டர் கொண்டு வந்தாங்க. ரைட்டா? அதுக்கடுத்து இவங்க எப்படி கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. தொடக்கப்பள்ளியில் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. தொடக்கப்பள்ளியில் என்ன மொழி இருக்குன்னா வட்டார மொழி, அது லோக்கல் லாங்குவேஜ். சரியா? உயர்நிலைப்பள்ளியில் ஆங்கிலமும் வட்டார மொழியும் இருக்கும். கல்லூரிகளில் முழுவதுமே ஆங்கில மொழி தான் இருக்கும். ரைட்டுங்களா? ஓகே. அதேமாதிரி என்ன செஞ்சாச்சுன்னா கல்வித்துறையில் தனியார் நிறுவனங்களுக்கு மானியம் வழங்கி அவங்கள நிர்வகிக்க செஞ்சாங்க. ஓகேவா? பெண்களுக்கு கல்வி, தொழில் கல்வி இதெல்லாம் இதில் கொண்டு வந்தாங்க. ரைட்டுங்களா? அதேமாதிரி பார்த்தாச்சுன்னா மாகாணங்களில் கல்கத்தாவில் சாரி மாகாணங்களில் சென் லண்டனில் இருக்க மாதிரியே பல்கலைக்கழகம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரைட்டா? ஸோ அதனால் என்னென்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் சென்னை, மும்பை, கல்கத்தா அந்த மூன்று இடத்துலையும் பல்கலைக்கழகங்கள் நிறுவப்பட்டன. ஓகேவா? இப்போ என்ன கேட்பாங்கன்னா இந்த உட்ஸ் டிஸ்பேட்ச் நடந்தது எப்போன்னு பார்த்தாச்சுன்னா அந்த டயத்தில் உங்களுக்கு வைஸ்ராயா, கவர்னர் ஜெனரலாக அந்த வைஸ்ராயா இருந்தது யாருன்னு பார்த்தாச்சுன்னா டல்ஹௌசி. அதாவது அவர் பீரியட் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு. இந்த உட்ஸ் டிஸ்பேட்ச் அறிக்கை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு நாலில் அவர் அறிக்கை விடுதார். ஸோ அந்த டயத்தில் இருந்தது வந்து லார்ட் டல்ஹௌசி. ஓகேவா?
இவர் வந்து இந்த உட்ஸ் டிஸ்பேச் மூலமாக அவர் என்ன சொன்னது, இந்த பல்கலைக்கழகம் அமைக்கணும்னு சொன்னார் இல்லையா, அதன்படி பல்கலைக்கழகம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் அமைக்கப்படுது. ஓகேவா? அப்போது அந்த டயத்தில் யார் இருப்பா அப்படின்னு பார்த்தாச்சுன்னா லார்டு கேனிங். ஓகேவா? உங்களுக்கு லார்ட் டல்ஹௌசி வந்து இந்த உட்ஸ் டிஸ்பேச் அறிக்கை கொடுக்க இருக்கும்போது இருப்பார். அந்த அவர் சொன்ன பல்கலைக்கழகம் அதுக்கு அடுத்த வருஷம் நிறுவப்படுது. அந்த டயத்தில் உங்களுக்கு வைஸ்ராய் யார் வரான்னா லார்டு கன்னிங் இருக்கார். ரைட்டுங்களா? ரைட். அதில் பாருங்கள், Indian universities were first founded in the time. யார் டைமில் இந்தியன் யூனிவர்சிட்டி உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாச்சுன்னா உங்களுக்கு யார்? லார்டு கேனிங். ரைட்டுங்களா? ஓகே. பாருங்கள், எந்த ரிப்போர்ட் படி உங்களுக்கு யூனிவர்சிட்டிஸ்லாம் உருவாச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த ரிப்போர்ட்டு? உட்ஸ் டிஸ்பேச், இந்த ரிப்போர்ட் படி. ரைட்டுங்களா? மெக்காலே மினிட் படி என்ன நடந்தது? ஆங்கிலத்தை உள்ளே கொண்டு வந்தாங்க. ரைட்டா? உங்களுக்கு யூனி அதை வந்து அதுக்கு அதுக்கு மே மேலே கொண்டு போனது இந்த யூனிவர்சிட்டிஸு, அப்போ டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டு அதெல்லாம் ஆரம்பித்தது யார் பீரியடில்? உட்ஸ் டிஸ்பேச் அறிக்கையில். ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ யூனிவர்சிட்டி வந்து யார் பேரில் எந்த அறிக்கைப்படி வந்துச்சு? உட்ஸ் டிஸ்பேச் அறிக்கைப்படி வந்துச்சு. அந்த உட்ஸ் டிஸ்பேச்சு உட்ஸ் டிஸ்பேச் நடக்கும்போது யார் இருந்தாலும் டல்ஹௌசி. ரைட்டா? அந்த உட்ஸ் டிஸ்பேச் படி உங்களுக்கு யூனிவர்சிட்டி வரும்போது யூனிவர்சிட்டி இப்போ இதில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் யூனிவர்சிட்டி வந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில். ஸோ அந்த டயத்தில் யார் இருந்தான்னு பார்த்தாச்சுன்னா கன்னிங். ஓகேவா? ரைட். குழப்பிடக்கூடாது, நல்லா தெளிவாக படிச்சு. அடுத்து பாருங்கள், அடுத்து ஹன்டர் கமிஷன். ஹன்டர் கமிஷனுங்கிறது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் உருவாக்கப்பட்டது. ரைட்டுங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் உருவாக்கப்பட்டது. அடுத்து பாருங்கள், ஹன்டர் கமிஷன். ஹன்டர் கமிஷன் என்னென்னா அது ஒரு கல்வியை ஆராயதுக்கு கொண்டு வந்தது தான். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலில் கொண்டு வந்த உட்ஸ் டெஸ்பேச் கல்வி அறிக்கை ஆ கல்வி அறிக்கை நடந்துகிட்ருக்கு இல்லையா, அதை ஆராயதுக்கு கொண்டு வந்தது தான் ஹன்டர் கமிஷன். சரிங்களா? அதை ஆராயதுக்கு கொண்டு வந்தால் ஹன்டர் கமிஷன். வாங்க, இந்திய கல்வி முறையை ஆராய. இப்போ இந்த ஹன்டர் கமிஷன் இருக்க சொல்ல யார் கவர்னர் ஜெனரல், அதுதான் கொஸ்டின், லார்ட் ரிப்பன். ஓகேவா? ஹன்டர் கமிஷன் கொண்டு வரும்போது யார் யார் அதை கொண்டு வந்தா அப்படின்னு கேட்பாங்க. வில்லியம் ஹன்டர் தலைமையில் லார்ட் ரிப்பனால் கொண்டு வரப்பட்டது. ஓகேவா? ரைட்டு. இதோட முக்கிய நோக்கம் என்ன? ஆரம்பம் மற்றும் இடைநிலை, இது முக்கியமானது. ஆரம்பம் மற்றும் இடைநிலை கல்வியை மேம்படுத்துவதே இதன் முக்கிய நோக்கம். ஹன்டர் கல்வியின் முக்கிய நோக்கம் என்னதுன்னு பார்த்தாச்சுன்னா ஆரம்பம் மற்றும் இடைநிலை கல்வியை மேம்படுத்துவதே இதன் முக்கிய நோக்கம். ரைட்டுங்களா? சரி, ரைட்டு.
இப்போ இதுலேருந்து ஒரு கன்க்ளூஷன் பார்க்கலாம். மெக்காலே மினிட், ரைட்டா? மெக்காலே மினிட்னு அது ஒரு கல்வி அறிக்கை, உட்ஸ் டிஸ்பேச் ஒரு கல்வி அறிக்கை, ஹன்டர் கமிஷன் ஒரு கல்வி அறிக்கை. மெக்காலே மினிட் அப்படிங்கிறது ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சில் வந்துச்சு. உட்ஸ் டிஸ்பேச் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு, ஹன்டர் கமிஷன் ஆயிரத்தி தொண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு. மெக்காலே மினிட்ல என்ன சொல்லுது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கிலீஷை கொண்டு வராங்க, ரைட்டா? அதுக்கு முன்னால் நிறைய லாங்குவேஜ் இருந்துச்சு, பட் இங்கிலீஷ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குதுன்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்தது மெக்காலே மினிட்டில் தான். ஸோ அதனால் வந்து இங்கிலீஷை முதல்ல கொண்டு வந்தது மெக்காலே மினிட்டில் சொல்லுவாங்க, ரைட்டா? இன்னொன்று அதில் முக்கியமானதுன்னா நீதிமன்ற மொழி பெர்ஷியன் லாங்குவேஜ்லேருந்து இங்கிலீஷ்க்கு மாற்றப்பட்டது ஒன்று. அந்த டயத்தில் யார் கவர்னர் ஜெனரலாக இருந்தாங்க யாருன்னு பார்த்தாச்சுன்னா வில்லியம் பென்டிக், ஓகேவா? ரைட்டு. இப்போது உட்ஸ் டிஸ்பேட்ச் அது வந்து என்னென்னு பார்த்தாச்சா இது வந்து இங்கிலீஷ் கொண்டு வந்தார். இதில் வந்து மேக்னகட்டா ஆஃப் இங்கிலீஷ் ஸ்டடீஸ் அப்படிம்பாங்க. இதை வந்து மேக்னகட்டானா என்ன நான் சொல்கிறேன், மகாசாசனம் அப்படிம்பாங்க. அதாவது ஆங்கில வழி ஆங்கில வழி கல்வியின் மகாசாசனம் அப்படிம்பாங்க உட்ஸ் டிஸ்பேட்சை வந்து, ரைட்டா? இதில் வந்து என்னென்ன நடந்துச்சுன்னா நிறைய யூனிவர்சிட்டிஸ்லாம் உருவாக்குனது, அப்புறம் பள்ளிகளை சீரமைச்சது, அதெல்லாம் வந்து உட்ஸ் டிஸ்பேட்சில் வரும். இந்த டயத்தில் யார் இருந்தாங்கன்னா டல்ஹௌசி. கன்னிங் ஏன் போட்டிருக்கேன்னா இவர் இந்த உட்ஸ் டிஸ்பேட்ச் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு, டல்ஹௌசி பீரியடு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு வரைக்கும் இருக்கும். ஆயிரத்தி எண்ணூற்றி டல்ஹௌசியோட பீரியட்னா ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு, ரைட்டா? ஸோ இந்த உட்ஸ் டிஸ்பேட்ச் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு நடக்கும், ஓகேவா? ஆனால் இதில் யூனிவர்சிட்டி உருவாக்கணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த யூனிவர்சிட்டி வந்து எப்போ வரும்னு பார்த்தாச்சுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில். ஸோ அந்த ஐம்பத்தி ஏழில் யார் இருப்பான்னு பார்த்தாச்சுன்னா லார்டு கன்னிங். ஸோ அதனால தான் லார்டு கன்னிங் கொடுத்துருக்கு. ஸோ முதல் யூனிவர்சிட்டி லார்டு கன்னிங் பீரியடில் வந்துச்சு, ரைட்டா? ஓகே. உட்ஸ் டிஸ்பேச் எப்போ வந்துச்சுன்னு பார்த்தாச்சுன்னா டல்ஹௌசி பீரியட், ரைட். அதை குழப்பிக்கக்கூடாது. அடுத்து வந்து ஹன்டர் கமிஷன். ஹன்டர் கமிஷன் முக்கியமானது ஆரம்ப மற்றும் இடைநிலை கல்வியை மேம்படுத்துவது. அப்போ யார் இருந்தாச்சுன்னு பார்த்தாச்சுன்னா லார்டு ரிப்பன், ரைட்டுங்களா? ரைட். இப்போ மேக்னகட்டா அப்படின்னா என்ன அர்த்தம்னா மகா சாசனம் அப்படின்னு அர்த்தம், ரைட்டுங்களா? மேக்னகட்டானா என்ன அர்த்தம்னா மக மகத்தான கிடையாது, மகா சாசனம். ஓகே, மகா சாசனம். அந்த மகத்தான சாசனம் தப்பாக விழுந்திருக்கு, மகா சாசனம். இது என்னென்னா ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சில் ஜூன் பதினஞ்சு கிபி ஜூன் பதினஞ்சில் கிபியில் இங்கிலாந்து மன்னருக்கும் இங்கிலாந்து மன்னர் ஜான் அப்போ இருந்தவர் அவருக்கும் அங்கே இருந்த பிரபுக்கள், பிரபுக்கள்னால் மந்திரிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க அவங்களுக்கும் இடையிலே ஒரு கையெழுத்தான கையெழுத்தானது, சரியா? அதை தான் அந்த மேக்னகட்டா மகா சாசனம்பாங்க. அதில் என்ன இருந்ததுன்னா இப்போ மன்னரோட கையில் தான் நிறைய அதிகார அதிகாரங்கள் இருக்கும். அந்த அதிகாரத்தை குறைச்சி நிறைய அதிகாரங்களை டைரெக்டாக மக்களுக்கு கொடுத்தாங்க. ஓகேவா? இதுதான் மே மகா மகா சாசனம் என்று அழைக்கக்கூடிய மேகனகட்டா. ரைட்டா? இதுதான் என்னன்னு சொல்லுவாங்க, சட்டத்தின் ஆட்சின்னு கூட சொல்லலாம். சட்டத்தின் ஆட்சி முத முதல்ல தொடங்கப்பட்டது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அதனால தான் மகா சாசனத்துக்கு பேர் மேகனகட்டா. ஸோ அப்போது ஆங்கில கல்வியின் மகாசாசனம் எது? ஆங்கில கல்வியின் மகாசாசனம் என்று அழைக்கப்பட்டது எது? உட்ஸ் despatch. ஓகேவா? ரைட்டு.
இப்போ இந்த கொஷின்ஸ்லாம் திரும்ப பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஹன்டர் கமிஷன் அமைக்கும்போது யார் அமைச்சா? Lord Ripon. Indian university யார் பீரியடில் ஃபஸ்ட்டு உருவாக்கப்பட்டது? Lord Canning. யார் பீரியடில் இங்கிலீஷ் இன்ட்ரோடியூஸ் பண்ணப்படுது? Lord Macaulay. இங்கிலீஷின் மேகனகட்டா, இங்கிலீஷ் அதிகமாக வளர்ந்தது எதுன்னு கேட்டாச்சுன்னா உட்ஸ் despatch சொல்லணும். சரியா? சார்லஸ் உட்ஸ், அதான் உட்ஸ் டிஸ்பேட்ச்னு சொல்லுவோம். அவர் பேர் அந்த உட்ஸ் despatch வழங்கினவர் சார்லஸ் உட்ஸ். எந்த அறிக்கையின்படி யூனிவர்சிட்டி வந்துச்சு, உருவாச்சு அப்படிங்காங்க? உட்ஸ் despatch. ஓகேவா? ரைட். பிட்ஸ் இந்திய சட்டம் அப்படிங்கிறது, பிட்ஸ் இந்திய சட்டம் அப்படிங்கிறது ஒரு ரெகுலேட்டிங் ஆக்ட். அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு ரெகுலேட்டிங் ஆக்ட் இருக்கு இல்லையா, அதை அதை ரெகுலேட் பண்ணது கொண்டு வந்தது தான் பிட்ஸ் இந்திய சட்டம். ஸோ அது ஒரு ரெகுலேட்டிங் ஆக்ட். ரைட், அவ்வளோதான் முடிஞ்சுது. அடுத்த ஒரு கொஷின்ஸ் பார்க்கலாம். இந்த ரிலேட்டடாக சம் ரிலேட்டட் கொஷின்ஸை திரும்ப அடுத்து பார்க்கலாம். ரைட்டுங்களா? Okay, thank you.